ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கு மிளகு திப்பிலி இதை வச்சு தாங்க ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோம். கைகால் நடுக்கம், கைகாலில் வரக்கூடிய ஒரு விதமான உணர்வின்மை, கைகால் மதமதப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம நரம்புகளில் உண்டான தளர்ச்சி, நரம்புகளில் வீக்கம், நரம்புகளில் அடைப்பு, நரம்புகளில் வரக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கூட அதை சாதாரணமாக விடக்கூடாதுங்க. ஏன்னா ஒட்டுமொத்த நம்மளுடைய ஒட்டுமொத்த உடம்புமே நரம்புகளால் சூழப்பட்டாதான் அந்த நரம்புகளில் சின்ன பிரச்சனை வந்தால் கூட அது நம்ம உடம்பு நிறைய பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்துருங்க. அதில் முதல் பிரச்சனை என்ன அப்படின்னா கைகால் வந்து திடீர்னு ஆடுறது, கைகால் மதமதப்பு, கைகால் உணர்வு இல்லாமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய வந்துடும். உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் பத்து நாள் முழுவதும் வந்து இந்த நம்ம இன்னைக்கு ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை நீங்கள் குடித்தாலே போதுங்க. பத்து நாள்லேயே வந்து நல்லாவே குணமாயிரும். அதுக்கு நீங்கள் இதை தொடர்ந்து எடுத்துக்கிடணுங்க. இப்போ இந்த ரெமடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி, நரம்புகளில் உண்டான அடைப்பு, நரம்பு பலகீனம், நரம்பு அடைப்பு, நரம்புகளில் வீக்கம், இந்த மாதிரி பிரச்சனைகளை குணமாக்க இந்த ரெமடியை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. அதுக்கு தேவையான பொருள் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். பத்தே பத்து மிளகு எடுத்துக்கோங்க. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. நார்ச்சத்து, விட்டமின் சி சத்து, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணநலங்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குதுங்க. இதில் எல்லாமே நம்ம நரம்புகளுக்கு பலன் தரக்கூடியதாங்க. இதில் மெட்டபாலிசம் நிறைய இருக்குங்க. பொட்டாசியம், சோடியம், மாங்கனீஸு, அப்புறம் வந்து பாஸ்பரஸ், இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்களும் இரும்பு சத்தும் கால்சியம் சத்தும் நிறையவே வந்து இதில் இந்த மிளகுல இருக்குதுங்க. இது நரம்புகளில் உண்டான அடைப்பை வந்து போக்கும், பலகீனத்தை வந்து தடுக்குங்க. தடுக்கக்கூடிய தன்மை இந்த மிளகுக்கு இருக்குது. நரம்புகளில் உண்டான வீக்கத்தையும் நரம்புகளுக்கு நல்ல பலம் தரக்கூடிய தன்மையும் இந்த மிளகுல நிறையவே இருக்குதுங்க. நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க இந்த மிளகை எடுத்துக்கிடும் போது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. பத்தே பத்து மிளகு போதுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திப்பிலி. திப்பிலி இப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். நாட்டு மருந்து கடைகளில் வந்து இது இருக்குங்க. திப்பிலி இந்த மாதிரி தான் இருக்கும். திப்பிலியுமே வந்து ஒன்றே ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. இந்த திப்பிலியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு கிடக்குங்க. இந்த திப்பிலி சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நீங்கள் வந்து இதை கஷாயம் மாதிரி செஞ்சு குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. சீக்கிரமாக சரியாயிருங்க. அந்த திப்பிலியை பயன்படுத்தும் போது உங்களுக்கு சளி தொந்தரவே இருக்காது. அதையும் தாண்டி இது பார்த்தீங்கன்னா நரம்புகளில் உண்டான அனைத்து விதமான அடைப்புகளையும் போக்கி உடலை வந்து ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு உதவி பண்ணும். ஒரே ஒரு திப்பிலி எடுத்துக்கிட்டால் கூட வந்து போதுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சுக்குங்க.
இந்த சுக்கில் ஏராளமான நன்மைகள் வந்து நிறைஞ்சு கிடக்கு. நம்ம உடலில் வரக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் குணமாக்கக்கூடிய தன்மை உடையது இந்த சுக்கு. இந்த சுக்கு ஒரு துண்டு பயன்படுத்தினாலே போதுங்க. சுக்குலையும் விட்டமின் சி சத்து, நார்ச்சத்து இருக்குது. பொட்டாசியம், சோடியம், மெக்னீசியம் இந்த மாதிரி சத்துக்களும் நிறையவே இருக்குது. நரம்பு வீக்கத்தை வந்து போக்கும். நரம்புகளில் உண்டான வலியை வந்து முற்றிலுமாக குணமாக்கக்கூடிய தன்மை இந்த சுக்கில் இருக்குங்க. நரம்பு தளர்ச்சிக்கு உடனடி நிவாரணம் தரக்கூடியது இந்த சுக்கு. உங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு நரம்பையும் வந்து நல்லாவே பலப்படுத்தும். இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரெண்டு டம்ளர் தண்ணியில் பத்து மிளகு எடுத்துக்கிடணுங்க. பத்து மிளகு எடுத்துக்கணும். ஒரே ஒரு திப்பிலி, ஒரு இன்ச் அளவில் வந்து சுக்கையும் வந்து தட்டி போட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் நல்லா கொதிக்க விடணுங்க. அது ஒரு டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லாவே கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா வந்து வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிளகும் திப்பிலியும் வந்து தட்டி தட்டி போட்டாச்சுங்க. அதே மாதிரி சுக்கையும் வந்து லைட்டாக தட்டி போட்டுக்கலாம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம். ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லாவே வற்றணும். அது அப்புறமா வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சு தண்ணியும் வத்திடுச்சு. நம்ம இப்போ வந்து வடிகட்டி எடுத்துக்கிடுவோம்.
பாருங்கள், நமக்கு வந்து ரெமடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. இதை தொடர்ந்து பத்து நாளைக்கு குடிக்கணும். இந்த மாதிரி குடிக்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய நரம்பு தளர்ச்சி, கை கால் நடுக்கம், அப்புறம் கை கால் உணர்வின்மை, நரம்புகளில் வீக்கம், நரம்புகளில் அடைப்பு, நரம்பு பலகீனம், இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து போக்கி உங்களை எப்போதுமே வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவக்கூடியதான் இந்த ரெமடிங்க. நரம்புகளில் பிரச்சனை வரும்போது தான் உடனே வந்து நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து பார்த்துடணும். இல்லை அப்படின்னா தவறும் பட்சத்தில் அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக வந்து மாறிடும். நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நரம்புகள் வந்து கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி இந்த ரெமடியை வந்து நீங்கள் கப நோய்களை குணப்படுத்துறதுக்கும் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். சளி, இருமல், ஆஸ்துமா அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களும் இதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. நுரையீரலில் உண்டான சளியை குறைக்கவும் ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்களும் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லாவே வந்து உங்களுக்கு சரியாகும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.